கர்த்தரும் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஆறு ஒன்பது. தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். அருமையானவர்களே, நம் அலைச்சல்களை நன்றாக அறிந்திருக்கிறார். என் அலைச்சல்கள், மன வியாகுலங்கள் யாருக்கு தெரியும் என்று மனம் குமுறும் தேவ பிள்ளைகளே, உன் அலைச்சல்களை நன்றாய் கர்த்தர் அறிந்திருக்கிறார். தனிமையில் சிந்தும் கண்ணீர் கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறார். தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறபடினால் நிச்சயம் உன் கண்ணீருக்கான பதிலை, அதற்கான பிரதிபலனை கர்த்தர் தருவார். உன் அங்கலாய்ப்பை மாற்றுவார், அலைச்சல்களை மாற்றுவார், மனம் குமுறுதலை மாற்றுவார். இன்றே இப்பொழுதே இயேசு கிறிஸ்து அவை எல்லாவற்றையும் மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், உன் அருகில் இருக்கிறார். சத்துருவின் போராட்டம் பெருகுகிறதா? சுற்றத்தார் உற்றார் பகைக்கிறார்களா? விரோதமான காரியங்கள் செய்கிறார்களா? பயப்படாதே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், நமக்காக வழக்காடுவார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். கலங்காதே, திகையாதே, கர்த்தரை நம்பு, உறுதியாய் பற்றிக்கொள். அதிசயமான காரியங்கள் நிச்சயம் வாழ்வில் கர்த்தர் செய்வார். ஆமென்.